Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருமணமான தம்பதிகள் தங்கள் உறவை வலுப்படுத்த அவசியம் பின்பற்ற வேண்டியவைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உறவு என்பது மிகவும் முக்கியமான அம்சமாக விளங்குகிறது. அது பெற்றோர் பிள்ளை உறவாக இருக்கலாம், அல்லது சகோதர உறவாக இருக்கலாம், அல்லது நட்புறவாக இருக்கலாம், அல்லது காதல் உறவாக இருக்கலாம், திருமண உறவாக இருக்கலாம். இந்த நிலையில் திருமண உறவு என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். அமெரிக்காவில் ஒரு ஆய்வில் சிறந்த திருமண வாழ்வை கொண்ட தம்பதியர் தாம் சிறந்த நல்வாழ்வை பெற்றிருப்பதாகவும் சிறந்த திருமண உறவை பெற்றிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு சிறந்த திருமண உறவு ஒரு சிறந்த வாழ்க்கை தருவதோடு மட்டுமல்லாமல் சிறந்த ஆரோக்கியத்தையுமே வழங்குகிறது என்று ஒரு ரிசர்ச் சொல்கிறது. அதாவது திருமண உறவு ரீதியிலான உளவியல் ரிசர்ச் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. வரும் காலத்தில் திருமண உறவை வலுவாக வைத்திருக்க அந்த ரிசர்ச் ஆனது சில முக்கிய தீர்மானங்களை வழங்குகிறது. அவற்றைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். உங்களுடைய நேர்மறையான அனுபவங்களுக்கு உங்களது திருமண உறவு முக்கியமான ஆதாரமாக விளங்குகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு ஏற்றவாறு உங்கள் மனநிலையை அமைத்துக் கொள்ளுங்கள். இதை உளவியலாளர்களும் சமூக அணுகுமுறை ஊக்கம் என தெரிவிக்கிறார்கள். நல்ல அணுகுமுறையும் ஊக்கமும் உள்ளவர்கள் திருமண உறவில் சிக்கல்கள் வரும்போது அவற்றை தவிர்த்து விடாமல் உறவில் உள்ள நேர்மறையான அம்சங்களை கண்டுபிடித்து அவற்றை பயன்படுத்தி உறவை வலுப்படுத்தி கொள்கின்றனர். எடுத்துக்காட்டாக, நீங்கள் உங்கள் துணையோடு பேசிக்கொண்டு இருக்கிறீர்கள் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். நீங்கள் ஊக்கமுள்ள அணுகுமுறையோடு அவரிடம் பேசும்போது அது உங்களிடம் நேர்மறையான உணர்வுகள் மீது கவனம் செலுத்த வைக்கும். அதோடு உங்களுடைய துணை உங்களுக்கு சரியாக பதிலளிக்கிறார் என்பதையும் பார்க்க வைக்கும். இந்த நிலையில் உங்களிடம் இருக்கும் நல்ல நேர்மறையான அதிர்வுகள் உங்களின் துணையிடமும் பரவும். அதனால் இருவருக்கும் நன்மை உண்டாகும். அடுத்ததாக, கடந்த காலங்களில் உங்கள் வாழ்க்கையானது நீங்கள் நினைத்தவாறு அமையாமல் இருந்திருக்கலாம். எனினும் நீங்கள் எதிர்காலத்தை பற்றி நம்பிக்கையோடு இருக்க வேண்டியது முக்கியமாகும். வாழ்க்கையின் நல்ல பக்கங்களை பார்க்க தெரிந்தவர்கள் திருமண உறவில் வரும் சிக்கல்களை மிகச் சிறந்த முறையில் சமாளிக்கின்றனர் என சொல்கிறார்கள். தம்பதியர் தமது எல்லா எதிர்பார்ப்புகளையும் தமது துணையிடம் எதிர்பார்த்தால் அது துணையிடமிருந்து எதிர்மறையான அனுபவங்களையே கொடுக்கும். ஏனெனில் அது திருமண உறவில் சாத்தியமற்றது. அதனால் அது ஏமாற்றத்தையே கொடுக்கும். இயல்பாக இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் உணர்வுகளை மறைக்காமல் அவற்றை ஏற்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்களது நடத்தையை சரி செய்வது நல்லது. நீங்கள் எப்போதும் செய்வதைப் போலவே செய்ய வேண்டியதில்லை, அல்லது நீங்கள் எப்போதும் செல்லும் இடங்களுக்கே செல்ல வேண்டியதில்லை. இறுக்கமாக அல்லது பிடிவாதமாக இருக்க வேண்டாம். சற்று நெகிழ்வு தன்மையுடன் இருங்கள். நீங்கள் உளவியல் ரீதியாக நெகிழ்வு தன்மையுடன் இருக்கும்போது உங்களுடைய உறவு மிக சிறந்த தரத்துடன் இருக்கிறது என சொல்லப்படுகிறது. ஏனெனில் நீங்கள் நெகிழ்வுத்தன்மையுடன் இருக்கும்போது நீங்கள் அதிகமான நேர்மறை உணர்வுகளை அனுபவிப்பீர்கள், குறைவான எதிர்மறை உணர்வுகளை அனுபவிப்பீர்கள். நாம் என்பதற்கு முன்பாக நான் என்று சொல்லுவது நல்லது. அதாவது திருமண உறவில் தங்களையே தியாகம் செய்வது சிலருக்கு எளிதாக இருக்கலாம். நீங்களும் அவ்வாறு இருந்தால் உங்கள் மீது அதிக கவனம் செலுத்த முயலுங்கள். அவ்வாறு செய்வதனால் நீங்கள் கெட்ட நபராகவோ அல்லது கெட்ட துணையாகவோ மாறமாட்டீர்கள். நீங்கள் உளவியல் ரீதியாக வலிமையாக இருக்கும்போது உங்கள் துணையும் உங்கள் உறவும் பலன் பெறுவர். ஆரோக்கியமான மனநலனுக்காக 4 முக்கிய பண்புகளை ஆய்வாளர்களும் கண்டறிந்திருக்கிறார்கள். அவை என்னவென்றால், உணர்வுகளுக்கு திறந்த மனதுடன் இருத்தல், நேர்மறை உணர்வுகளுடன் இருத்தல், நேர் மனதுடன் இருத்தல், நெகிழ்வான நிலையில் இருத்தல் போன்றவை ஆகும். இவை நீங்கள் யார் என்பதில் இன்னும் தெளிவாக இருக்கவும், நீங்கள் யார் என்பதை பற்றி நன்றாக உணரவும் உதவி செய்யும். அதிகமான நம்பிக்கையை வெளிப்படுத்தவும் குறைவான முரட்டுத்தனத்தை வெளிப்படுத்தவும் உதவி செய்யும். நீங்கள் அடுத்தவர்களை சுரண்டுவதை குறைக்கவும் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவதை குறைக்கவும் உதவி செய்யும். தம்பதியாராக இருப்பதன் ஒரு பகுதி என்னவென்றால், சில நேரங்களில் உங்கள் துணைக்கு முதலிடம் கொடுப்பதும் அவரது விருப்பங்களை நிறைவேற்றுவதும் ஆகும். உங்களுடைய துணைக்கு முன்னுரிமை கொடுக்கும் போது அவருடன் நெருக்கமாக உணர வைக்கிறது, நேர்மறை உணர்வுகளை அதிகரிக்கிறது, எதிர்மறை உணர்வுகளை குறைக்கிறது, உங்கள் இருவரின் உறவின் தரத்தையுமே அதிகரிக்கிறது. பெரும்பாலும் தீர்மானம் எடுக்கும்போது பலர் தங்களையே வருத்தி கொள்ளும் வகையில் பல கடினமான தீர்மானங்களை எடுப்பர். எனினும் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று உங்களது துணை விரும்புகிறார் என்பது உங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் தனது ஆண் துணை தான் எவ்வளவு மெலிதாக இருக்க வேண்டும் என விரும்புகிறார் என்பதை பெண் துணை மிகைப்படுத்தி மதிப்பிடுகிறார். அதுபோல தனது பெண் துணை தான் மிகுந்த புஜ பலத்தோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்பதை ஆண் துணை மிகைப்படுத்தி மதிப்பிடுகிறார். இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கு இருவரும் தங்களையே தவறாக மதிப்பிட்டுக் கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உங்கள் துணையை அதிகம் தொடுங்கள். கட்டிப்பிடித்தல், கைகோர்த்தல், முத்தம் கொடுத்தல் போன்றவற்றின் மூலம் தம்பதியர்களிடம் இருக்கும் நெருக்கம் அதிகரித்து அவர்கள் உறவின் தரம் அதிகரிக்கும் என சொல்கிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.